வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் சோம்பேறி சிக்கன் மாதிரி சோம்பேறி பீஃப் கறி வைக்க போகிறோம். அதுக்கு பீஃப் கழுவி வெட்டி கழுவி வச்சிருக்கு. அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன துண்டு பச்சை மிளகாய், மிளகு, மற்றது கருவேப்பிட்டை போட்டு ஒரு துண் ஒரு வெங்காயம் இதெல்லாத்தையும் போட்டு அரைப்போம். அரைச்சிட்டு வந்து ஸ்பைசஸ் அதிலெல்லாம் போடுவோம். இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் மிளகு கருவேப்பிட்டை இவ்வளோ போட்டு அரைச்சாச்சு. இதை இதுக்குள்ளே ஊற்றுவோம். அதோட கயன் பவுடர், கறி பவுடர், சின்ன சீரகம், பப்ரிக்கா, மிளகாத்தூள், பெரிய சீரகம், காஷ்மீரி சில்லி, மற்றது மஞ்சள் தூள் இவ்வளவும் போட்டு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயமும் போட்டு உப்பு போட்டு தக்காளி அரைச்சி போட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஊற விடுவோம். எல்லா மசாலாக்கள், தக்காளி பழம், இஞ்சி பூண்டு, வெங்காயம், மிளகாத்தூள் எல்லாம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ உப்பெல்லாம் போட்டாச்சு. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் ஊற விடுவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சாச்சு. தோசைக்கு கிழங்கு கறி செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சின்ன சீரகம், உள்ளி, பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை லைட்டாக வதக்கலாம். வதங்கிட்டு கொஞ்சம் இப்போ மஞ்சள் தூள், இஞ்சி, அவிச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இதை போடுவோம். உருளைக்கிழங்கு போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. இது கொஞ்சம் கொதிக்க விடுவோம். வந்து உப்பு பார்த்து மிச்சம் உப்பு போடலாம். கிழங்கு மசாலா மசாலா கிழங்கு ரெடி. தோசை மசாலா தோசைக்கான கிழங்கு ரெடி. இறக்க வேண்டிய சோம்பேறி பீஃப் கறி. அதுக்கு நான் ஏலக்காயும் கிராம்பும் போடையில் எண்ணெய் கொதித்ததுக்கு பிறகு ரெண்டு ஏலக்காய் நாலஞ்சு கிராம்பு போட்டு அரைக்க மறந்து போனேன். இது தண்டதுக்கு பிறகு கருவேப்பமில்லை ஊற வச்சுக்கிற சிக்கன் இதை போட்டு பிரட்டி போட்டு மூட வேண்டியா. சோம்பேறி பீஃப் போட்டாச்சு. இப்போ இதை கொஞ்சம் பிரட்டி போட்டு மூடி விட வேண்டியா தண்ணி வச்சு. தோசைக்கு தாளித்து கொட்ட போகிறோம். இதுக்கு பெரிய சீரகம், சின்ன சீரகம் ரெண்டும் பொரியட்டும். உங்களால் சோம்பேறி பீஃப் கொதிச்சு கொண்டிருக்கு. கொஞ்சம் பொரியட்டும். இது பொரிய சித்த மிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் முதல் வெங்காயம் கொஞ்சம் போடுவோம். கருவேப்பிலை சித்த மிளகாய் போடுவோம்.
இனி நல்லா வதக்கி எடுப்போம். தோசைக்கான வெங்காயம் வதங்கிட்டு இனி தோசை மாவுக்குள்ள ஊற்றுவோம். தோசை மாவு பொங்கி வந்திருக்கு. இந்த இதை தோசை மாவு தேங்காய் சட்னிக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி போட்டு ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய் பூ, உப்பு போட்டு அரைக்கும். தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. இப்போ இந்த தாளிச்சு கொட்டும். சோம்பேறி பீஃப் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்படி பண்ணியாச்சு. அப்படியே மூடி விடுங்க. சிவப்பு சம்பலுக்கு சிவப்பு மிளகாய், ரெண்டு பூண்டு, கொஞ்சம் உள்ளி, வெங்காயம், தேங்காய், உப்பு போட்டு அரைப்போம். சிவப்பு சம்பல் அரைச்சாச்சு. தோசைமா வெங்காயம்லாம் வதக்கினது தண்ணி விட்டு கலக்கியாச்சு. இப்போ தோசை சுடுவோம். தோசை ஊற்றியாச்சு. மசாலா தோசை.
மசாலா தோசை. மசாலா தோசை ஒரு பக்கம் வெந்ததும் மற்ற பக்கம் திருப்பி போடுவோம். தோசை, இது மசாலா தோசை. மசாலா தோசை, சோம்பேறி பீஃப் கறி, சட்னி, வெள்ளை சட்னி, சிவப்பு சட்னி, கிழங்கு மசாலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.